தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியில் இருந்து Annamalai யை மாற்றுவதற்கு எதிர்ப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் டெல்லி மேலிடம் மாற்று வழிகளை ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் பின்னணியை இந்த தொகுப்பில் காணலாம். மார்ச் 25ஆம் தேதி இரவு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah வை சந்தித்து பேசினார். அதிமுக பாஜக கூட்டணிக்கு சம்பந்தம் சொன்ன எடப்பாடி பழனிசாமி இரு நிபந்தனைகளை மட்டும் விதித்ததாக கூறப்படுகிறது. ஒருங்கிணைந்த அதிமுக என்பது சாத்தியமில்லை என்றும் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரை கட்சியில் மீண்டும் சேர்த்துக் கொள்ள முடியாது என்றும் எடப்பாடி பழனிசாமி முதல் நிபந்தனை விதித்ததாகவும் Annamalai யை மாற்ற வேண்டும் என்று இரண்டாவது நிபந்தனையை விதித்ததாகவும் தகவல் வெளியானது. ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியமாகாவிட்டாலும் பாஜகவுக்கு ஒதுக்கப்படும் இடங்களில் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரை நிற்க வைக்க Amit Shah முடிவு செய்துள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி விதித்த இரண்டாவது நிபந்தனையான பாஜக தலைவர் மாற்றம் என்பதற்கு ஓகே சொன்னதாகவும் தகவல் கசிந்தது. இந்த நிலையில்தான் பாஜக தலைவர் மாற்றம் உறுதி என்று கூறப்பட்ட நிலையில் nainar nagendran, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், கருப்பு முருகானந்தம் ஆகிய 4 பேரில் ஒருவர் பாஜக தலைவராக வாய்ப்புள்ளது என்றும் nainar nagendran இதில் முன்னணியில் உள்ளதாகவும் தகவல் வெளியானது. தமிழக பாஜக தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை என்று வெளிப்படையாக அறிவித்த Annamalai அடுத்த தலைவர் யார் என்றும் தான் கை காட்டவில்லை என்றும் தெரிவித்தார். இந்நிலையில் பாஜக தலைவர் மாற்றம் உறுதியானது. ஏப்ரல் 9ஆம் தேதி தமிழக பாஜகவின் புதிய தலைவர் அறிவிக்கப்படும் என்று தகவல் வெளியான நிலையில் Annamalai ஆதரவாளர்கள் Amit Shah வுக்கு மின்னஞ்சல்கள் மூலம் பல கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். Annamalai யை மாற்ற வேண்டாம் என்றும் தமிழக பாஜகவின் வளர்ச்சியில் Annamalai யின் உழைப்பு பெரிய அளவில் உள்ளதால் அவரை கட்சியின் சொத்தாக பார்க்க வேண்டும் என்றும் அந்த மின்னஞ்சலில் பலர் குறிப்பிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டின் பல்வேறு ஊர்களில் Annamalai யை மாற்ற வேண்டாம் என்று ஆதரவாளர்கள் தரப்பில் போஸ்டர்களும் ஒட்டப்பட்டுள்ளன. இந்த விவகாரமும் டெல்லி மேலிடத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் Annamalai யை மாற்றாமல் வேறு என்ன செய்து அதிமுகவின் நிபந்தனையை நிறைவேற்ற முடியும் என்று பாஜக தேசிய தலைமை ஆலோசித்து வருகிறது. Annamalai படிப்பதற்காக லண்டன் சென்ற நிலையில் தமிழக பாஜக பெரிதாக அரசியல் களத்தில் கவனம் பெறவில்லை என்றும் அவர் வந்த பிறகே ஆட்டம் சூடுபிடிக்க தொடங்கியதாகவும் திமுகவை எதிர்த்து களம் காண்பதற்கு Annamalai போன்ற இளம் தலைவர்களை தேவை என்றும் டெல்லி தலைமை உணரத் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் கட்சிக்கு இருக்கும் செல்வாக்கை குறைத்துக் கொள்ளாமல் தக்க வைத்துக் கொள்வதற்கு Annamalai யை சரியான தலைவர் என்ற ஆதரவாளர்களின் குரல்களை முற்றிலுமாக புறக்கணிக்க பாஜக தேசிய தலைமை தயாராக இல்லை. இந்த சூழலில் தமிழ்நாடு பாஜக தலைவராக Annamalai யை மீண்டும் நியமித்து nainar nagendran தலைமையில் ஒரு குழுவை அமைத்து கூட்டணி பேச்சுவார்த்தையை மேற்கொள்ளலாமா என்ற யோசனையை பாஜக தேசிய தலைமை தீவிரமாக பரிசீலித்து வருகிறது.
இது அடுத்த கட்டமாக முடிவை நோக்கி நகருமா? இந்த யோசனையை அதிமுக ஏற்குமா? தமிழக பாஜகவினர் ஏற்பார்களா? டெல்லி தலைமை என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.